ஹலோ மக்களே, welcome to Dhayaas Kitchen. இன்னைக்கு நம்ம குடியரசு தினத்தை முன்னிட்டு 3 வகையான Veg Mayonnaise செய்யலாம். இதில் எல்லாமே ஹை புரோட்டீன் உள்ள ஹெல்த்தி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் வச்சு செஞ்சுருக்கேன். இதை நீங்கள் தாராளமாக உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம், விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பன்னீர் வச்சு Mayonnaise செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு பவுலில் 10 முந்திரி, 10 பாதாம், சுட தண்ணி ஊற்றி 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கலாம்.
A few moments later.
ஊறினதும் பாதாம் தோல் உரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் 200 கிராம் வீட்டிலையே செஞ்ச பன்னீர் ஆட் பண்ணுறேன். இதோட ரெசிபி அடுத்து வர வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். அது கூட நம்ம ஊற வச்ச பாதாம் முந்திரி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சின்னதாக இருந்தால் 3 போட்டுக்கோங்க. 6 மிளகு போட்டுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் தயிர் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். Paneer Mayonnaise ரெடி. இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வரணும். இதை நான் 3 பங்காக எடுத்துக்கிறேன். இப்போ Mint Mayonnaise செய்யலாம். அதுக்கு ஒரு பங்கு Mayonnaise ஜார்லே வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் புதினா, கொஞ்சம் மல்லித்தழை, 1 டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸ், ஒரு பல் பூண்டு, பாதி பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, Mint Mayo ரெடி. இப்போ Tandoori Mayonnaise செஞ்சுக்கலாம். இன்னொரு பங்கு மயோனைஸை ஜாரில் போட்டுக்கலாம்.
அது கூட 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் சாட் மசாலா போட்டுக்கலாம். இது ஆப்ஷனல் தான். 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் கசூரி மேத்தி, 1 டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸ் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, Tandoori Mayonnaise ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Dhayaas Kitchen க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.